இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, ஒரு சின்ன டவுன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன். அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எஸ்ஐயா வேலை பார்க்குறாரு நம்ம ஷைனு. அவர் என்ன செய்யறாருன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற ஆர்வத்தையும் காட்டிலும் பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் டியூஷன் எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுறாரு. போலீஸ் ஸ்டேஷன் மாடியிலேயே வந்து பாத்தீங்கன்னா டியூஷன் சென்டர் வச்சிருக்காரு அவர். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ல வந்து டீச்சரா வேலை பார்க்குறவங்க தான் வின்சி. வின்சி பாத்தீங்கன்னா அவங்க மேல ரொம்ப கடுப்பாகிறாங்க. இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பாண்டிங் ஜாஸ்தி ஆயிட்டு பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு ஸ்டேஷன் ஒர்க் வந்துச்சுன்னா நீ பாத்துக்க டியூஷன் சொல்லிட்டு அவர் வந்து ஸ்டேஷன் ஒர்க்கா போயிடுவாரு, திரும்ப வருவாரு, பிள்ளைங்க படத்துல. இந்த மாதிரி ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இலவசமா டியூஷன் சென்டர் நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அந்த இதுக்கு வந்து ஒரு கேர்ள் ஒண்ணு படிக்க வர்றாங்க. அவங்க பார்த்தா மூஞ்சில காயத்தோட வர்றாங்க. யாருன்னு கேட்டா அண்ணன் ரொம்ப அடிச்சு போட்டான்னு சொல்லும் போது அண்ணனை கூட்டிட்டு வா நான் தட்டி கேட்கறேன்னு சொல்றாரு. அண்ணனை கூட்டிட்டு வந்து நான் பேசுறேன்னு சொல்லிட்டு பேசுவாருன்னு பார்த்தா பலார்னு ஒரு அறை விட்டுறாரு. அறை விட்டோன்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டருக்கும் அவங்க அண்ணனுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு இது ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தா அந்த அண்ணன் மிஸ்ஸிங். எங்கடா அந்த அண்ணன் சொல்லிட்டு தேட இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பெறப்படுறாரு நம்ம ஷைன். அந்த அண்ணன் என்ன ஆனாரு, எதனால வந்து அவர் காணாம போனாரு, அவர் எங்கே போனாரு, இந்த பிள்ளைங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன, இந்த ஸ்டேஷன் நிலைமையெல்லாம் என்ன, இதை சொல்றதுதான் இந்த படத்துடைய கதை.